அவர் கோரிய இந்த மாந்திரகிரி திருக்கோயில் என்பது ஒரு குன்றின் மேல் அமைந்திருக்கின்ற திருக்கோயில். மலை அடிவாரத்தில் அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் இருக்கின்றது. ஏற்கனவே திட்டம் தயாரிக்கப்பட்டு பணிகள் உபயதாரர் வாயிலாக மேற்கொள்ளப்பட வேண்டிய சூழல் இருந்தது. உபயதாரர் யாரும் முன்வராததாலும் கேள்வி கேட்ட சட்டமன்ற உறுப்பினரும் அதற்குண்டான முயற்சி எடுக்காததாலும் மாண்புமிகு முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று ஒரு கோடி ரூபாய் செலவில் அந்த பணிகளை நீங்கள் கோரிய அந்த மண்டபத்தை கட்டுவதற்குண்டான பணிகள் மூன்று மாதங்களில் துவங்கப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வி பி கந்தசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த செஞ்சேரிமலை அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி திருக்கோவிலுக்கு குடமுழுக்கு செய்த முன்னாள் முதலமைச்சர் எங்கள் பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சரான எடப்பாடி அவர்களை வணங்கி, கொறடா அவர்களையும் துணைத் தலைவர்களையும் வணங்கி, கோவை மாவட்டம் சூலூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட செஞ்சேரிமலை அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி திருக்கோயிலுக்கு சுற்றியுள்ள எழுபத்தி இரண்டு கிராம மக்கள் மட்டுமின்றி அனைத்து பகுதியிலிருந்து மக்கள் வரக்கூடிய ஒரு அருமையான திருக்கோயிலாகும்.
இத ஞாபகம்.
ஒவ்வொரு செவ்வாய் செவ்வாய்க்கிழமையும் சத்குரு சம்சார பூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்கிறார்கள். மேலும் கிருத்திகை, கந்த சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி, சூரசம்சாரம் நாட்களிலும் அதிகமான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். ஒவ்வொரு முகூர்த்த நாட்களிலும் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட திருமணங்கள் இத்திருக்கோயில் நடைபெறுகிறது நடைபெறுகிறது. தை தேரோட்டத்தில் மட்டும் சுமார் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரம் பக்தர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கோயில். எனவே இந்த கோயிலில் அதிகமான திருமணங்கள் நடக்கின்ற காரணத்தினாலும் அதிகமான அன்னதானங்கள் நடக்கின்ற காரணத்தினாலும் இதற்கு திருமணம் திருமண மண்டபம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அதுக்கு நிதியில்லை என்று நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூறுகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுப்பதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அதற்கு நான் கொடுப்பதற்கும் நான் தயாரிக்கிறேன். அதே போல இப்பொழுது அதற்கு புதிதாக நிர்வாகிகள் நியமித்திருக்கிறீர்கள். எனவே அந்த நிர்வாகிகளும் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அந்த திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே கூடிய விரைவில் மாண்பு அமைச்சர்கள் மனதை வைத்து எத்தனையோ கோயிலுக்கு திருப்பணி செய்கின்ற அமைச்சர் அவர்கள் நம்முடைய செஞ்சேரிமலை மந்திரிகளை வேண்டாம் வேலாயுதசாமி அருளை பெறுவதற்கு அங்கு ஒரு திருமண மண்டபத்தையும் ராஜகோபுரத்தை அமைத்துக் கொள்வதற்கு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் மூலமாகவும் எங்களுடைய பக்தகோடி பெருமக்கள் சார்பாகவும் நான் கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேள்விகளை சுருக்கமா கேள்வி.
பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினருக்கு ஏற்கனவே இந்த மண்டப பணி மூன்று மாதங்களில் துவங்கப்படும் என்ற உறுதியை அளித்திருக்கின்றோம். சட்டப்பேரவை உறுப்பினர் நிதி இது போன்ற காரியங்களுக்கு பயன்படுத்த முடியாது. ஆகவே பொதுநல நிதி அல்லது பெரிய திருக்கோயிலிருந்து கடனாக பெற்று நிச்சயம் அந்த மண்டப அந்த மண்டபத்தினுடைய பணிகள் மூன்று மாதங்களில் துவங்கப்படும் என்பதை மீண்டும் உறுதிபட பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே பதில் ரெண்டு தடவை சொல்லியிருக்கேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வி பி கந்தசாமி.
மூன்று முதலில் துவக்கப்படும் என்று கூறிய அமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறி, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சூலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
சூலூரில் உள்ள அருள்மிகு வைத்தீஸ்வரன் உடனமர் தையல் நாயகி அம்மன் திருக்கோயில் திருப்பணியும், இருகூரில் அமைந்துள்ள அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் திருக்கோயில் திருப்பணியும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. கூடிய விரைவில் அந்த திருப்பணிகள் நடைபெ முடித்து கூடிய விரைவில் அங்கு இங்கே அந்த பகுதியில் இருக்கிற திருக்கோயில் திருப்பணிகள் முடித்து கூடிய விரைவில் குடமுழுக்கு நடத்துவதற்கு அமைச்சர் முன்வர என்று கூறி முன்வருவார் என்று கூறி அதற்கு நம்முடைய சொந்த மாத சம்பளத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடையும் அந்த திருப்பணிக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். வேற
வைத்தியநாதன் திருக்கோயிலை பற்றி ஒரு சிறப்பு உண்டு.
பேப்பர்
அந்த திருக்கோயிலுக்கு எண்ணெயை சாற்றி அந்த பிரசாதத்தை உட்கொண்டால் திருமணம் போன்ற காரியங்கள் நடைபெறும் என்றும் நோய் தீர்க்கின்ற மாமருந்தாக அதை பக்தர்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அந்த திருக்கோயிலுடைய திருப்பணி தொண்ணூறு சதவீதம் அளவிற்கு நிறைவு பெற்றிருக்கின்றது. இன்னொரு பத்து சதவீத பணிகள் மே மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு நாள் குறித்து குடமுழுக்கு நடைபெறும். குடமுழுக்கிலே அமைச்சர் என்ற முறையில் நானும் கலந்து கொள்கிறேன். கோரிக்கை வைத்த மாண்புமிகு உறுப்பினர் அவர்களும் அந்த குடமுழுக்கில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கபாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ராஜபாளையம் தொகுதி தேவதானத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தவம்பட்ட நாயகி தெப்ப சீரமைக்கும் பணிக்கு ஐந்து கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்த பணிகள் முடிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் காணொலி காட்சி மூலமாக பயன்பாட்டு கொண்டு வந்த பின்பு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த வாரம் மாசி மகம் அன்று தெப்ப தேரோட்டம் நடைபெற்றது. இதுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்து சமயத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் மாவட்டத்துடைய இரு அமைச்சர் அவர்களுக்கும் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் நிலுவையில் உள்ள பேவர்கள், சாலை அமைத்தல், மின்விளக்கு அமைத்தல், இது இதெல்லாம் நிதி ஒதுக்கீடு செய்ய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ஆறுபடை முருகனாக விளங்கி கொண்டிருக்கிறவர் சிவனுக்காக இந்த நிதியை ஒதுக்குவார் என்பதை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவை பேரவைத் தலைவர்களே, சித்தமெல்லாம் சிவமயம் என்ற வார்த்தைக்கிணங்க இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு சிவன் திருக்கோயில்களுக்கு மாத்திரம் குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. நம்முடைய உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று கூடுதலாக அவர் மேற்கொள்ள வேண்டும் என்ற பணியுடைய பட்டியலை அளித்தார். அதற்கும் ஆவணம் செய்து அந்த பணிகளையும் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவேற்றி தருவோம் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன். சிரிக்க எல்லாரும் இருக்கு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை வடக்கு தொகுதியில் இந்து அறநிலையத்துறையில் சார்பாக மகளிர் தொழில்நுட்ப பள்ளி பாலிடெக்னிக் அமைக்க முன் வருமா? போதுமான இடவசதியும் உண்டது, போதுமான நிதியும் மருதமலை தேவஸ்தான போர்டிலிருந்து கிடைக்கப்பெறும். ஆகையால் இந்த ஒரு தொழில்நுட்ப பள்ளியை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தயவு கூர்ந்து அதை கட்டித்தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். எம்எல்ஏ சட்டமன்ற நிதியிலிருந்து நிதி தர வேண்டும் என்றாலும் தருவதற்கு ரெடியாக இருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில் சார்பில் ஒரு தொழில்நுட்ப கல்லூரி ஆறுநூறு மாணவருடன் சிறப்போடு நடத்தப்பட்டு வருகின்றது.
தந்திருக்க
உறுப்பினர் கோரிய அந்த திருக்கோயிலில் ஏற்கனவே உயர்நிலைப் பள்ளியில் தொள்ளாயிரம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரடியாக மூன்று முறை கள ஆய்வு செய்து அந்த பள்ளிக்கு தேவையான கூடுதல் கட்டிடங்களையும் சுமார் இருபது கோடி செலவில் கூடுதல் கட்டிடங்களையும் கட்டுகின்ற பணி ஏறக்குறைய எழுபது சதவீதம் நிறைவடைந்திருக்கின்றது. நீங்கள் கோரிய இந்த தொழில்நுட்ப கல்லூரியை பொறுத்தளவில் தொடர் செலவு, தொடரா செலவு என்று இரு வகையாக பிரிக்கப்பட வேண்டியதுள்ளது. தொடரா செலவு கிட்டத்தட்ட பதினான்கு கோடி ரூபாய் வருகின்றது. நீங்கள் அந்த கேள்வியை கேட்டவுடன் குறிப்புகளை கேட்டேன். தொடர் செலவு என்று பார்த்தால் ஒரு ஆண்டுக்கு இரண்டரை கோடி ரூபாய் வருகின்றது. மருதமலை திருக்கோயில் ஏற்கனவே முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். உலகமே அதிசயிக்கத்தக்கின்ற அதிசயிக்கத்தக்கின்ற வகையில் அங்கே முருகனுக்கு ஒரு பிரம்மாண்ட சிலை அமைக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். இது போன்ற பணிகளுக்கு நிதி ஆதாரம் தேவைப்படுவதால் அதற்காக நீங்கள் கோரிய வைத்த கோரிக்கையை மறுக்க மாட்டோம். வாய்ப்பு இருந்தால் கள ஆய்வு செய்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு சென்று நிச்சயமாக நிறைவேற்றுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து முயற்சிப்போம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நேற்று கோபத்தோடு இருந்த அர்ஜுன் அவர்களுக்கு இன்றைக்கு குளுமையான பதிலை தருகிறேன்.
வினா எண் அறுபத்தி ஏழு மாண்புமிகு உறுப்பினர் திரு.